First line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சுவாரஸ்யமான சம்பவம். அதாவது ரஜினிகாந்த், நடிகர் ரஜினிகாந்த், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அமைச்சர் துரைமுருகனை விட்டு காய்ச்சி எடுத்துட்டாரு. அதாவது சிரிச்சுக்கிட்டே வச்சு செஞ்சிட்டாரு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அதுவும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் முன்னிலையில் எல்லாரும் இருக்காங்க. எல்லா கட்சியோட முன்னணியினர் பூராமே இருக்காங்க. டிஆர் பாலு இருக்கார், ராஜா இருக்கார், எல்லாமே இருக்காங்க. அந்த ஃபங்க்ஷனில் தான் வச்சு காட்சி எடுத்துட்டார். என்ன அப்படின்றத நான் உங்களுக்கு வீடியோவோட போட போகிறேன். பிரித்து பிரித்து அது என்ன அர்த்தத்தில் ரஜினிகாந்த் அவர்கள் பேசினார், எதற்காக துரைமுருகனை போட்டு இப்படி காட்சி எடுத்தார், இல்லை உள்குத்து அரசியல் நிறையா இருக்குது. ரஜினிகாந்த் பேசினதுலேயே ரஜினிகாந்துக்கு பல உண்மைகள் தெரியும் அரசியலில், மேல்மட்டத்தில் நடக்கக்கூடிய எந்த கட்சிகளாக இருந்தாலும் சரி, அதை பேஸாக வச்சு தான் அடித்து காலி பண்ணியிருக்காரு ரஜினிகாந்த். அதுவும் துரைமுருகனை வைத்துக்கொண்டு துரைமுருகன் முன்னிலையிலே துரைமுருகனை காட்சி எடுத்திருக்காரு. அது என்னன்னு நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ரஜினிகாந்தோட ஸ்பீச்சோட சேர்த்து பார்க்க போகிறோம். சரிங்களா, போகலாமா உள்ள? இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வதந்தி பயங்கர பரபரப்பாக பரவுச்சு. என்ன பரவுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று முந்தா நாள்லேருந்தே பரவுச்சு. என்ன அப்படின்னா, ஆளாளுக்கு ஒன்று ஒன்று கிளப்பி விட்டாங்க. அவங்க லாபி பண்ணி சில காய்களை நகர்த்துவதற்காக சில கிளப்பி விடல்கள் எல்லாம் பண்ணாங்க. என்ன பண்ணாங்க அப்படின்னா, 2 துணை முதலமைச்சர் போட போகிறாங்க. இவர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்கா போகிறதுனால என்ன பண்ணுறாருன்னா, துணை முதலமைச்சராக உதயநிதி ஸ்டாலின் போட போகிறாங்கன்னு சில பேர் ரொம்ப நாளாக கிளப்பி விட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அது உண்மை தான். என்றைக்காவது ஒரு நாள் அவர் வந்து துணை முதலமைச்சர் ஆக போகிறார், உண்மை தான். அதற்கு முதலமைச்சர் என்ன சொன்னார் அப்படின்னா, ஒரு ப்ரெஸ் மீட்டில் கேட்கும்போது என்ன, இது வந்து பரபரப்பாக 3 நாட்களாக பல மீடியாக்களில் வலம் வந்த பேச்சு. உடனே அவர்கிட்ட மைக்க போட்ட உடனே அவர் என்ன சொன்னார், இன்னும் பழுக்கலை அப்படின்ற மாதிரி ஒரு அர்த்தத்தில் சொல்லிட்டு போயிட்டார். கோரிக்கை வலுத்திருக்கிறது, ஆனால் பழுக்கவில்லை, பழுத்திருக்கா அப்படின்னு பார்த்தா இல்லைன்ற மாதிரி சொல்லிட்டு போயிட்டார். ஸோ இதோட அது முடிவுக்கு வந்தது இல்லைங்களா. எப்படியா இருந்தாலும் அவர் துணை முதலமைச்சர் ஆக போகிறது தான். சரியா? ஸோ இதுக்கிடையில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, கடந்த 2 நாட்களாக சில பேர் வந்து லாபி பண்ணி என்ன பண்ணுறாங்கன்னா, அவர் துணை முதலமைச்சர் அப்படின்னா கட்சியில் மூத்த இருக்கிறதுலே மூத்தவர் இப்போ சீனியர் யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா துரைமுருகன் இருக்கார். அதுக்கு அடுத்து தான் டிஆர் பாலு இருக்கார். உடனே துரைமுருகனுடைய ஆட்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, சில பேர் லாபி பண்ணி என்ன பண்ணுறாங்கன்னா, 2 துணை முதலமைச்சர் போட போகிறாங்க. அதில் ஒன்று துரைமுருகன் சீனியர் கட்சியிலேருந்து அப்படின்னு ஒருத்தரும், உதயநிதி ஸ்டாலின் ஒருத்தரும் 2 பேர் போட போகிறாங்கன்னு இவர்களாக கிளப்பி விட்டாங்க. இதை கிளப்பி விட்ட உடனே இது பரபரப்பாக பற்றி எரியுது. பல பேர் ட்விட்டரில் போட்டாங்க. பல சீனியர் நிருபர்கள் வந்து இதற்கு பலியானவர்கள், தெரியாமல் போட்டவன் பல பேர், தெரிஞ்சு ஒரு லாபியில் போட்டவன் சில பேர் அப்படின்ற மாதிரி நிறையா பேர் ட்விட்டர்லேயும் அதுலேயும் இவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி இன்று மாலைக்குள்ளே, அதாவது நேற்று முந்தின மாலை, அதாவது வெள்ளிக்கிழமை வச்சுக்கலாம், வெள்ளிக்கிழமை மாலைக்குள்ளே இப்போ வந்து கவர்னரை பார்க்க போகிறார் முதலமைச்சர், 2 துணை முதலமைச்சர் போட போகிறாங்க, சீனியர் அமைச்சர்கள் சில பேரை தூக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி இது எல்லாமே இட்டுக்கட்டிய ஒரு கதையை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு லாபி பண்ணி சோசியல் மீடியாவில் பெரிய அளவில் பணத்தை கொடுத்து ஒரு 2-3 அமைச்சர்களை காலி பண்ணுற மாதிரி, அதாவது ராணிப்பேட்டை ஆர் காந்தியை வந்து தூக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி, அப்புறம் KN Nehru இப்படின்ற மாதிரி சில பேரை அவங்களுக்கு யார் யாரை பிடிக்கலையோ அவங்க பேரெல்லாம் வந்து போட்டு இப்போ வந்து ராணிப்பேட்டை ஆர் காந்தியை மாற்றுறதுக்கு எந்தவித முகாந்திரமும் இல்லை. ஏன்னா ராணிப்பேட்டை ஆர் காந்தி என்ன பண்ணார்னே தெரியல, சம்மந்தம் இல்லாமல் அவரோட எதிரிகள் என்ன பண்ணுறாங்கன்னா அவரே இழுத்து விட்றாங்க. ஏன்னா இது தேரழுத்து திரள் விடுற மாதிரி எதையா ஒன்றை கிளப்பி விடுறது, மக்கள் மத்தியில் கிளப்பி விடுறது, தலைமையிட்ட வந்து ஒரு கெட்ட பேரை ஏற்படுத்துகிற மாதிரி அவரோட அரசியல் எதிரிகள் பண்ணுறாங்கன்னு வச்சுங்களேன். இதற்கு தான் வந்து இதை பற்றி ரஜினிகாந்தும் தெரிஞ்சிருப்பார். துரைமுருகனை பற்றி ரஜினிகாந்துக்கு நல்லா தெரியும். இப்போ வந்து என்ன ஆகுது அப்படின்னா, அதாவது கலைஞர் தாய் அப்படின்ற ஒரு புத்தகத்தை யார் எழுதுகிறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமைச்சர் ஏவா வேலு எழுதியிருக்கார். இது நீண்ட நாட்களாக கலைஞர் இருக்கும்போதே அவர் இந்த புத்தகத்தை எழுதிட்டார். ஆனால் கலைஞர் வெளியிடுவதற்கு ஒப்புக்கொள்ளவில்லை, அதுக்கான சூழல் வரல. தற்போது வெளியிட்டிருக்காரு, முதலமைச்சர் வெளியிட்டிருக்காரு, முதல் பிரதியை வந்து ரஜினிகாந்த் வாங்கியிருக்காருன்னு வச்சுக்கலாம். இந்த கூட்டத்தில் தான் ரஜினிகாந்த் ஐயையோ சிரிச்சுக்கிட்டே வச்சு துரைமுருகனை செஞ்சார் பாருங்கள். அதில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த இவ்வளோ வெற்றிகளை கொடுத்துருக்காரு, கிட்டத்தட்ட 10 தேர்தல்களை வெற்றி பெற்றிருக்காரு, இடைத்தேர்தல் உட்பட பொது தேர்தல் உட்பட மத்திய எம்பி தேர்தல் உட்பட வெற்றி பெற்றிருக்காரு, வெற்றி வாகை சூட்டியிருக்காரு. யாருன்னா மு க ஸ்டாலின் அவர்கள் பண்ணியிருக்காரு. இது ஒரு மிகப்பெரிய சாதனை. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, ஒரு ஆசிரியர் வந்து பழைய மாணவர்களை சமாளிக்கிறது தான் ரொம்ப கஷ்டம். புது மாணவர்களை சமாளிச்சிடலாம். அதுவும் பழைய மாணவர்கள் பல வெற்றிகளை இதெல்லாம் பண்ணிட்டு அங்கேயே உட்காந்து அடம் பிடித்து போக மாட்டேன்னு அடம் பிடிப்பாங்க. அவங்களெல்லாம் எப்படி சமாளிக்கிறாரு அப்படின்னு சொல்லி ரஜினி பேசினார் பாருங்க. அதுவும் துரைமுருகன் முன்னிலையில் என்ன பேசினாருன்னு பார்த்துருங்க.
அதுக்கு மேல எனக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமான விஷயம், நான் பிரமிப்ப போறது அப்படின்னு சொன்னா, எப்பவுமே வந்துட்டு இந்த ஸ்கூல் டீச்சர் வரும்போது ஸ்கூல் டீச்சருக்கு இந்த நியூ ஸ்டூடெண்ட்ஸுங்க வந்து ப்ராப்ளமே கிடையாது, ஈஸியாக வந்து சமாளிச்சிடுவாங்க. இந்த பழைய ஸ்டூடெண்ட்ஸுங்க இருக்க பாருங்க, அவங்கள சமாளிக்கிறது சாதாரண விஷயம் இல்லை. இங்க ஏகப்பட்ட பழைய ஸ்டூடெண்ட்ஸ், நான் அங்கே பார்த்து சொல்றேங்க, தேவசங்க இருக்காங்க, ஏகப்பட்ட பழைய ஸ்டூடெண்ட்ஸ். அது சாதாரணமான பழைய ஸ்டூடெண்ட்ஸ் இல்லை, அசாத்தியமானவங்க எல்லாருமே வந்து ஃபெயில் ஆயிட்டாங்க இல்லை, ஒரு ரேங்க் வாங்கிட்டு அந்த கிளாஸை விட்டு போக மாட்டோம்னு உட்காந்துருக்காங்க.
கலைஞரோட வந்து தம்பி சின்ன வயசுல இருந்து எல்லாம் பார்த்து இதுக்கு இருக்கிறவங்க வந்து அவங்களெல்லாம் சமாளிக்கிறது சாதாரணங்க. ஒருத்தர் வேண்டாங்க. துரைமுருகன் சொல்லி ஒருத்தர் இருக்காரு.
ஸோ இப்படி ரஜினிகாந்த் பேசினோடனே துரைமுருகன் ஷாக்கு அப்படியே உட்காந்துருக்கார். எப்போவுமே விழுந்து விழுந்து சிரிக்கக்கூடியவர் துரைமுருகன், சிரிப்பை மூட்டக்கூடியவர் துரைமுருகன். முதலமைச்சர் சிரிச்சார் பாருங்க, ஆகா என்னடா ஒரு உண்மையை டமால்னு போட்டு ரஜினிகாந்த் உடச்சி விட்டாரு அப்படின்ற மாதிரியான ஒரு சிரிப்புங்க, பயங்கர சிரிப்பு. இது போல் ரஜினிகாந்த் சும்மா இல்லாமல் ஹேட்ஸ் ஆஃப் டு சிஎம் அப்படின்னாரு இப்போ மு க ஸ்டாலின் உடனே அவருக்கு இன்னும் ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அந்த காட்சியை பாருங்கள்.
கலைஞர் கண்ணிலேயே மருளிட்டு ஆட்டினவர் அவரு. அவருக்கு ஏதாவது விஷயம் சொல்லி இப்படி போற அப்படி பண்றோன்னே எப்படி இருக்கு, எப்படி நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னா அப்படியா சந்தோஷம் அப்படின்னு சொன்னா அது என்ன நல்லா இருக்குன்னு சொல்லி சந்தோஷம் சொல்றாங்களா, என்னடா இப்படி பண்றீங்கன்னு சந்தோஷம் சொல்றாங்களா?
இதை பார்த்த உடனே என்ன ஆயிடுச்சுன்னா, அவ்வளோ அதாவது உண்மையை சில நேரத்தில் சொன்னால் முதலமைச்சராக இருந்தாலும் சரி, பிரதமராக இருந்தாலும், கடவுளாக இருந்தாலும் வந்து சிரிப்பு வந்துடும்ல உண்மையை சொல்லும்போது. அப்போ இந்த மாதிரி உண்மையை சொல்லும்போது கட்சி மூத்த தலைகள் பூராமே விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க கூட்டத்தில். துரைமுருகனை பற்றி சொன்னோடனே இப்போ இதில் என்ன ஒரு விஷயம், சரி அப்போ துரைமுருகன் இருக்கக்கூடாதா, துரைமுருகன் துணை முதலமைச்சர் ஆகக்கூடாதா, மூத்த தலைவராக இருக்கிறாரு அப்படின்லாம் நீங்கள் கேட்கலாம். ஒருத்தர் தான் இருக்கணுமா, அவர் தான் இருக்கணுமான்னு ஒரு விஷயம் நீங்கள் சொல்லுங்கள். துரைமுருகன் ஃபோட்டோவை கொண்டு போய் சரியா நீங்கள் வந்து ஒரு விழுப்புரம் தாண்டி அந்த பக்கம் கிராமத்துக்குள்ளே போய் யார்ட்டையோ காட்டுங்க, வயசானவர்கள்ட்ட இல்லை யார்ட்டையோ காட்டுங்க, இப்போ உள்ள இளைஞர்கள்ட்ட காட்டுங்க, இப்போ யார் யார் பார்த்துருக்கீங்களான்னா. ஏன்னா அதே மாதிரி நீங்கள் வந்து முதலமைச்சருடைய மகனாக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அமைச்சராக இருக்கார், இந்த அமைச்சர் ஃபோட்டோவையும் கொண்டு காட்டுங்க. மக்கள் மத்தியில் யார் பிரபலமாக இருக்கிறார்கள்னு ஒரு விஷயம் இருக்குது. அனுபவத்தை மட்டுமே வச்சு ஒரு தலைமை பதவிக்கு யாரும் வந்துவிட முடியாது, சரியா? அப்படி பார்த்தீங்க அப்படின்னா மோடியே வந்து பிரதமராக இருக்க முடியாது, சரியா? முரளி மனோகர் ஜோஷி தான் பிரதமராக இருக்கணும், இல்லை அத்வானி தான் இருக்கணும், இல்லை வேறு சிலர் அந்த கட்சியில் நீண்ட நாள் மோகன் பகவத் இருக்கார் RSSல, அவர் கூட பிரதமர் ஆக்கியிருக்கலாம், சரியா? ஸோ இப்படி தான் இருக்க முடியுமே தவிர மோடியோ அமித்ஷாவோ இந்த இடத்துக்கு வந்திருக்கவே முடியாது மத்திய அரசியல் எடுத்துக்கிட்டால். ஸோ இதில் வந்து என்னென்னா செல்வாக்கு மட்டும் இல்லை, நம்மளுடைய கட்டுப்பாட்டில் நாம் சொல்வதை எல்லாரும் கேட்குற மாதிரியான ஒரு தலைமை இருக்கணும். இது வாரசிய அரசியல்ன்றது இங்கே இல்லை, நார்த் கொரியாலே இருக்குது. காரணம் வேற ஆள் வந்தால் அமெரிக்கா ஆட்டையை போட்டு காலி பண்ணி விட்டு போயிருப்பான். ஏன்னா நார்த் கொரியான்னு ஒரு கண்ட்ரியே இருந்திருக்காது. ஸோ அதில் அரசியல் முதிர்ச்சியும் வேணும், அதே நேரத்தில் பிரபலமும் வேணும், அதற்கான மெச்சூரிட்டியும் வேணும். இது எல்லாமே இருந்தால் மட்டும்தான் ஒருத்தர் ஒரு கட்சியை வழி நடத்தி செல்ல முடியும். அவர் சொன்னால் தான் எல்லாருமே கேட்பாங்க. இப்போ துரைமுருகன் சொன்னால் திமுகவில் எல்லாருமே கேட்டுருவாங்களா அப்படின்னா கேட்க மாட்டாங்க. அவருக்கு வந்து உரிய பதவியே திமுகவில் கொடுத்துருக்காங்க. இப்போ துரைமுருகன் சொன்னால் KN Nehru ஒத்துக்க மாட்டாங்க, போயா அப்படின்ற மாதிரியான, ஏன்னா அவர் வயதுக்குள்ளே நம்ம போயான்னு சொல்ல முடியாது.
இங்கே நீங்கள் வயது ஒத்த மூத்தவர்கள் இருக்காங்கன்னா 2 வருஷத்துக்கு முன்னாடி வந்துட்டீங்க, நீங்கள் என்ன சொல்லணும் நான் கேட்குமா, நீங்கள் தலைவர், நீங்கள் முதலமைச்சர். எப்படி அதிமுகவில் நடக்கிறதோ, அதிமுகவில் எடப்பாடியை பாதி பாதி முக்கால்வாசி பேர் இப்போ மதிக்காமல் போயிட்டாங்க. முதல்ல ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும்போது எல்லோரும் மதித்தார்கள். எடப்பாடிக்கு எந்த வேல்யூ, ஃபேஸ் வேல்யூ கிடையாது, மக்கள் செல்வாக்கும் கிடையாது. அப்படி ஒருத்தரை வந்து தலைவராக போட்டிங்கன்னா என்ன ஆகுது பார்த்தீங்கன்னா, இந்த பக்கம் தங்கமணி வேலுமணி ஒரு பக்கம் பிச்சுட்டு போயிருக்காங்க, இந்த பக்கம் ஒரு பக்கம் பிச்சுட்டு 3ஆக பிச்சுட்டு 4ஆக பிச்சுட்டு போயிட்டாங்க. ஸோ அப்போ எடப்பாடியோட பேச்சுக்கு அங்கே வலு இருக்காது. ஏன்னா எடப்பாடி பிரபலமான தலைவர் இல்லை, செல்வாக்கு மிக்க தலைவர் இல்லை, முதலமைச்சராக இவர் வருவார்னு சொல்லி மக்கள் ஓட்டு போட்டு அவர் முதலமைச்சர் ஆனவரும் கிடையாது. ஸோ இந்த மாதிரி நிலை தான் வந்து துரைமுருகனுக்கு. துரைமுருகன் நல்ல சட்டமன்றத்தை நல்ல சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கலாம், நல்ல பேச்சாளராக இருக்கலாம், சட்டமன்ற நடைமுறைகள் தெரிந்தவர்களாக இருக்கலாம். இருந்தபோதிலும் மக்கள் செல்வாக்கு இப்போ இந்த முறை கூட அவரோட சொந்த தொகுதியிலேயே தலை தப்பிச்சா தம்பராம் புண்ணியம்னு ஜெயிச்சவர் தான் துரைமுருகன். ஸோ அதனால் இவர் வந்து முதலமைச்சராக கூடிய ஒரு இதெல்லாம் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. இதே வந்து டையை போட்டு அதிமுக காரன்ட்ட பேசி தான் கடைசியில் அவரை எதிர்த்து நின்ற அப்புன்னு நினைக்கிறேன், அடித்து பிடிச்சி வந்தவர் தான் துரைமுருகன். எனவே வந்து அவர் இந்த இடத்திற்கு ஆசைப்படுவது என்பதை மக்களே ஏற்றுக்க மாட்டாங்க, திமுகவினரை ஏற்றுக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு சூழல். இதை ரஜினியும் புரிந்து வைத்துக்கொண்டு ரஜினியும் போட்டு இந்த காட்சி காட்சி விட்டுருக்காப்புல. ரஜினிக்கு என்ன வன்மமோ, கடந்த காலத்தில் துரைமுருகன் ரஜினிக்கு என்ன பண்ணாரோ தெரியல, சரியான நேரத்தில் சரியான இடத்துல வச்சு காட்சி விட்டுருக்காரு. இது வந்து உண்மையிலேயே வந்து ஒரு உண்மையை திமுகவினர் உடைக்க முடியாத ஒரு உண்மையை ரஜினிகாந்த் உடைத்திருக்கிறார். இதை திமுக மூத்த தலைவர்களும் சரி, அடுத்த கட்டத்தில் இருக்கக்கூடியவர்களும், ராஜாவெல்லாம் வந்து விழுந்து விழுந்து அவரால் சிரிப்பு அடக்க முடியல. தயாநிதி மாறன் அவர்களெல்லாம் விழுந்து விழுந்து சிரிக்கிறாரு. ஏன்னா அவர்களுக்கெல்லாம் உண்மையை தெரியும், கூட இருந்தவங்க. இந்த மாதிரியா ஒரு ஒரு பெரிய காமெடியாக ஒரு விஷயத்தை வச்சு செஞ்சு விட்டாப்புல ரஜினி. ஆனால் ரஜினியை நம்ம ரஜினிகாந்த் அவர்களை ரொம்ப பாராட்டணும். என்ன அப்படின்னா, பிராமண சங்க கூட்டத்திலையும் பங்கேற்பார். ஏன்னா துக்ளக் கூட்டத்திலையும் பங்கேற்று துக்ளக் படிக்கிறவெல்லாம் அறிவாளின்னு சொல்லுவார். அதே நேரத்தில் திமுக கூட்டத்திலையும் பங்கேற்று திமுக தலைவர் கலைஞரையும் புகழ்ந்து பேசக்கூடிய வல்லமை படைத்த ஒரு மாபெரும் ஒரு அரசியல்வாதி தான் ரஜினிகாந்த். நல்ல வேளை ரஜினிகாந்த் அரசியலுக்குள்ளே வரல, வந்திருந்தால் அது வேறு ரூபத்துக்கு போயிருக்கும் அப்படின்னு நான் பார்க்குறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் புரியாது.